ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஆண்ட்ராய்ட் காலேஜ் இணைந்து கொண்டிருக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் என் இனிய அஸ்ஸலாம் வணக்கம். திருப்பூரிலிருந்து நான் உங்கள் விக்கி. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அருமையான அப்ளிகேஷன் ஒன்று வந்திருக்கிறேன். என்ன அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, my ringtone my name ringtone maker. இந்த அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அப்ளிகேஷனில் எப்படி என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு பிடிச்ச நேமை நாம் வந்து ரிங்டோனாக வச்சுக்கலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷனை பார்ப்போமா? ஃபஸ்ட் இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த அப்ளிகேஷனுக்கு உள்ளே போன உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே my name ringtone இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்தோடனே ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், க்ரியேட்னு இருக்கும். ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், my ringtone அப்படின்ட்டு இருக்கும். நீங்கள் இந்த ஃபஸ்ட் ஒன் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, my sorry my first option க்ரியேட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அதை கிளிக் பண்ண உடனே என்டர் நேம் ஆர் மெசேஜ் அப்படின்னு வரும். அப்படி வந்தோடனே அந்த அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு எந்த நேமை ரிங்டோனாக வைக்கணுமோ அந்த நேமை நீங்கள் டைப் பண்ணிக்கிறீங்க. இப்போ ஷாம்பிளுக்காக நான் ஒரு நேமை டைப் பண்ணுற பார்த்துக்கோங்க. நான் வந்து இந்த நேம் வந்து டைப் பண்ணிக்கிறேன், சரிங்களா? டைப் பண்ண உடனே இந்த நேம் வந்து நாம் டைப் பண்ண நேம் கரெக்டானு செக் பண்ணுறதுக்காக கீழே பாருங்கள், ப்ளே சேவ்னு இருக்கும். நீங்கள் வந்து ப்ளேங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறீங்க.
Monica.
Click பண்ணி செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், சேவ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கிறீங்க. அதை கிளிக் பண்ணோடனே என்டர் ஃபைல் நேம்னு கேட்கும். நீங்கள் வந்து எந்த நேம் டைப் பண்ணீங்களோ அதே நேமை மீண்டும் டைப் பண்ணிக்கிறீங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே பாருங்கள், நேமு கீழே பாருங்கள், கேன்சல் சேவ்னு கேட்கும். நீங்கள் வந்து சேவ் கொடுத்துட்றீங்க. சேவ் கொடுத்தோன்னே உங்களுக்கு இப்படி வந்துடும். சேவ் கொடுத்தோன்னே சக்ஸஸ் சக்ஸஸ்ன்னு சொல்லி இப்படி வந்துடும். வந்தோடனே இந்த அதே மாதிரி கிரியேட் my ringtone இருக்குது பார்த்தீங்களா, இந்த வந்து my ரிங்டோன்ஸுங்கிற ஆப்ளேஷ் அப்ளை ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ணோடனே நீங்கள் டைப் பண்ண நேம் வந்து ரிங்டோனை வந்து இதில் வந்து இதில் வந்து சேவ் ஆகிருக்கும். நீங்கள் வந்து அந்த ரிங்டோனை வந்து கிளிக் பண்ணிக்கிறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இப்படி வந்துடும். இப்படி வந்தோடனே ப்ளே செட் ரிங்டோன் வரும். நீங்கள் வந்து மறுபடியும் மீண்டும் கேட்கணுன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் ப்ளேவை கிளிக் பண்ணுங்கள். இல்லை இந்த ரிங்டோனை கரெக்டாக தான் இருக்குன்னு சொல்லி நீங்கள் ரிங்டோனை வைக்கணும் அப்படின்னா செகண்ட் ஆப்ஷனை ரிங்டோனை கிளிக் பண்ணி கிளிக் பண்ணோடனே ரிங்டோன் ஹேஸ் சேஞ்சு சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடும். வந்தோடனே நீங்கள் வந்து பேக் வந்துடுறீங்க. பேக் வந்தோடனே அந்த நீங்கள் டைப் பண்ண நேம் வந்து உங்களுக்கு வந்து ரிங்டோனாக வந்துடும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண கஷ்டமாக இருந்தால் எங்கள் வீடியோவுக்கு மேலேயே நாங்கள் வந்து லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சப்போஸ் அந்த லிங்க் மூலிமா உங்களுக்கு டவுன்லோட் பண்ண முடியலனா எங்கள் வீடியோவுக்கு மேலேயே இரண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த ரெண்டு கான்டாக்ட் நம்பரில் வந்து நீங்கள் twenty four twenty four hours வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மீண்டும் ஒரு அருமையான அப்ளிகேஷனோட சந்திக்க காத்திருக்கிறேன். நான் உங்கள் விக்கி. Okay friends.